இங்கே பாருங்கள், இந்த ரெண்டாவது இது இந்த ப்ளவுஸோடது. இது இப்போ வந்து டாட்டு பிடிக்கிறோம். ஷார்ட்டாக நம்ம தைக்கிறது. இங்க பாருங்கள், டாட்டு. நீளமான டாட்டு. இந்த டாட்டு பாருங்கள். இந்த ப்ளவுஸுக்கு இந்த ஒரே ஒரு டாட்டு மட்டும்தான். இப்போ இந்த ஓரத்தில் ஒரு டாட்டு, அவ்வளோதான். ரெண்டு டாட்டு பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதில் இப்போ ஊக்குப்பட்டி, இது ஊக்குப்பட்டி வளைவு தைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், வளைவு, ஊக்குப்பட்டி வளைவு. இங்கே பாருங்கள், அதை எடுக்காததுக்குள்ளே நூல் அருவாமல் தைக்கிறதுக்கு இந்த மாடல். பாருங்க, இந்த கடைசியை கட் பண்ணணும். அது பாட்டுக்கே அங்கே இருக்கட்டும். இப்போ நம்ம ஐப்பட்டி தைக்க போகிறோம். மெயினாக பாருங்கள், ஐப்பட்டி ஒத்த பீஸாக வச்சு தைக்கிறோம். இப்போ இந்த ஊக்குப்பட்டியை கட் பண்ணிட்டோம். பாருங்கள், ஊக்குப்பட்டியை கட் பண்ணி படிமான தையல். அடுத்தது ஐப்பட்டி. பாருங்க, ஐப்பட்டியை வந்து அப்படியே நம்ம வளைவு தைக்க போகிறோம். பாருங்க, வளைவு. இங்க பாருங்க, ஐப்பட்டியில் அப்படி வச்சுக்கிட்டு ஒரு வளைவு, ரெண்டு வளைவு, 3, 4, 5 அப்படி மார்க் பண்ணிட வேண்டியதான். பண்ணிவிட்டு மிஷின்லேயே தைக்க போகிறோம். மிஷின்லேயே வந்து வளைவு தைக்கிறோம் பாருங்கள்.
ரெண்டு ரெண்டு முறை தைக்கணும், அப்போ தான் நிற்கும். இங்கே பாருங்க, ஏதோ ஒரு சைடு ரப் அடித்தா கூட போதும். ஐ கட்டாமல் இதில் வளைவு கட்டுறது. இதிலே வளைவு கட்டுறது. இங்கே பாருங்க, 5 வளைவு. அந்த வளைவு தெரியுதா? வளைவு இதிலே நம்ம கட்டியிருக்கோம். சரியா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் வந்து முடிச்சிட்டோம். இந்த பாருங்க, கழுத்து தைக்க போகிறோம். கழுத்து வேலை முடிக்க போகிறோம். அதான் யோக்கு இல்லாத பிரின்சஸ் ப்ளவுஸு ஷார்ட்டாக முடிஞ்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒரே ஒரு டாட்டு தான் வரும் உங்களுக்கு. ஒரு டாட்டு தான் வரும்.
இங்கே பாருங்கள். நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், மேலே வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். மேலே வச்சு நம்ம ஸ்டார்ட். கழுத்து வந்து நம்ம இப்போ தைச்சிட்டோம். கழுத்து தைச்சிட்டு இங்கே பாருங்கள், அங்கேங்க அர்க்காத் பண்ணி விடணும். 2-3 இடத்துல, பேக்கில் ஃப்ரண்டில் அந்த ரவுண்டு வர்ற இடத்துல எல்லாம் நம்ம அர்க்காத் பண்ணி விடணும். இல்லைன்னா ரவுண்டு உட்காராது. இங்கே பாருங்க, அந்த ரவுண்டாக வர இடத்துல நம்ம அர்க்காத் பண்ணி விடணும். இந்த மாதிரி ட்ரிம்மர் வச்சு அர்க்காத் பண்ணி விடணும். இங்கே பாருங்கள், அப்படி பிசுரை மடிச்சுட்டு இப்போ மேலே ஒரு தையல் போடணும். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நல்லா வளைவாக தைக்கணும் ரவுண்டு, அப்போ தான் ரவுண்டு உட்காரும். வளைவாக தைக்கணும். இங்கே பாருங்கள், வளைவாக தைக்கணும், அப்போ தான் ரவுண்டு. தைச்சிட்டேன் பாருங்கள். ஃபுல் கழுத்து தைச்சி முடித்தோன்னா உள்ளே உள்ள பிசுறு வெட்டணும். இங்கே பாருங்கள், இதை ஃபுல்லாக அப்படி வெட்டி எடுக்கணும். இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் அவ்வளோதையும் வெட்டி எடுக்கணும். எல்லா பீஸையும் அந்த கடைசி வரலையும் வெட்டி குந்துனாப்பில் அப்படி வெட்டி எடுக்கணும். அங்கே பாருங்கள், கடைசி வரலையும் வெட்டி எடுக்கணும். பாருங்கள், கடைசி வரலையும் வெட்டி எடுக்கணும். வெட்டிட்டு இந்த சைடு அந்த சைடும். இப்போ கழுத்துக்கு மிஷின் தையல் போட போகிறேன். இங்கே பாருங்கள், பெரட்டிட்டு அப்படி வச்சு மிஷின் தையல். இங்கே பாருங்கள், அப்படியே ஓரமாக அரை இன்ச்சு வித்தியாசத்தில் மிஷின் தையல். இங்கே பாருங்கள், அரை இன்ச்சு வித்தியாசத்தில் மிஷின் தையல். இப்படி வளைச்சி பிடிச்சிக்கணும். வளைச்சி பிடிச்சி பொறுமையாக எப்படி வளைச்சி பிடிச்சி தைக்கிறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படி தான் வளைச்சி ஒரு ப்ளவுஸ் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ரெண்டு குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரெண்டு வீடியோவில் நம்ம ஒரு பிரின்சஸ் ப்ளவுஸு ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதாவது யோக்கு இல்லாமல். இங்கே பாருங்கள், கட கட கடன்னு ஒரு மணி நேரத்தில் தைச்சிடலாம் அந்த ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், அழகாக கொஞ்சம் சுருக்கம் வச்சு ஒரு டாட்டு பிடிச்சா போதும். கையில் ஏற்றி கழுத்து. இங்கே பாருங்கள், முடிஞ்சிருச்சு. ஓகே பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.